திருக்குறள் பொருட்பால் அதிகாரம் 78 படைச் செருக்கு. என்னை முன் நில்லன்மின் தொப்பீர் பலர் என்னை முன்னின்று கல்நின்றவர். காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. பேராண்மை என்ப தருங்கண் ஒன்றுற்றக்கால் ஊராண்மை மற்றதன் இலைக்கு. கைவேல் கலைச்சொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியா நகும். விழித்தகண் வேல்கொண் டெறிய அழித்திமைப்பின் ஓட்டன்றோ வன்கண் அவர்க்கு. விழுப்புண் படாத நாள் எல்லாம் வழுக்கினுள் வைக்கும்தன் நாளை எடுத்து. சுழலும் விசைவேண்டி வேண்டா உயிரார் கழல் யாப்பு காரிகை நீத்து. உரினுயிர் அஞ்சா மறவர் இறைவன் செறினும்சீர் குன்றல் இலர். இளைத்தது இகவாமை சாவாரை யாரே பிழைத்தது ஒருகீர் பவர். புரந்தார்கண் நீர்மல்க சாகிற்பின் சாக்காடு இறந்துகொள் தக்கது உழைப்பு. என் பெயர் க.மகா ஹர்ஷிதா. நான் மேலப்பாளையம் குறிச்சியில் உள்ள மாநகராட்சி ஆரம்பப்பள்ளியில் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். நன்றி.